அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். 2024 புத்தாண்டு வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்து கொண்டு, ஒவ்வொரு ராசியினருக்கும் இந்த புத்தாண்டில் அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அறிவுறுத்தலை அந்த 12 ராசிக்காரர்களும் அவங்கவுங்களுக்கு கொடுத்துருக்கிற அறிவுறுத்தலை மனதில் இருத்தி கொண்டால் இந்த வருடத்தை மிக எளிமையாக அண்டு ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இந்த ஆண்டை கடக்க முடியும். இல்லாட்டி தேவையற்ற குழப்பம், அறியாமையில் சிக்கல், பிரச்சனைகளை உருவாக்குற மாதிரி ஆகும். ஸோ அதுக்காக தான் ஒரு தெளிவுக்கு நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். ஏன்னா என்னுடைய அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நான் பார்க்குறப்ப பலர் வந்து ஒரு மாதிரி திட்டுற மாதிரி போட்டிருக்காங்க. பலர்னு சொல்கிறத விட சிலர்னு சொல்லலாம். பலர் நல்லா தான் போட்டிருக்காங்க. நீங்கள் கமெண்ட்டை படித்து பார்த்தீங்கன்னாலே தெரியும். அந்த சிலரும் அவங்களுக்கு அந்த இது நடக்கலை அப்படிங்கிறதால என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அது என்ன தனுசுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட் ரேங்க் போட்டீங்க, இப்போ 2nd rank போடுறீங்க அப்படின்னு அந்த இன்னும் மாறி மாறி போடுறீங்க, you are the liar அப்படி இப்படின்லாம் ஒரு சில பேர் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அவங்கள நான் மதிக்கிறேன். ஏன்னா என் மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை அன்போடு வர்றவங்களுக்கு இது என்ன மாற்றி மாற்றி சொல்கிறாருன்னு சரியான புரிதல் இல்லைங்கிறதால தான் ஒரு 1 or 2 minutes அதை பற்றின ஒரு தெளிவை கொடுத்துட்டு அப்புறம் அறிவுறுத்தலை கொடுத்தாக்கா அதை முறையாக இந்த ஆண்டு முழுவதும் சரியாக பயன்படுத்தி கொள்வீர்கள் அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஒரு விளக்க உரை. இப்போ முதல்ல அந்த இதை யோசிக்கணும். நான் என்ன தலைப்பு கொடுத்துருக்கேன்? சனியின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம், குருவின் இயற்கை விளையாட்டு ஆரம்பம் அப்படின்னா அந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டு அது எப்படி வேலை பார்க்கும், நார்மல் இதில் இயற்கையான அவருடைய சுபாவம் என்ன, என்ன பாவக ரீதியாக உங்களுக்கு வேலை பார்க்க போகிறார், அதை செய்வாருங்கிறதுக்காக தான் நான் அதை ஒண்டி தான் மையப்படுத்தி சொல்லுவேன். அதற்கு தான் நான் ஃபஸ்ட் ரேங்க் கொடுத்துருக்கேன். இப்போ குரு வந்து வக்ர நிவர்த்தி ஆகிறப்ப தனுசுக்கு சூப்பராக இருக்கும் 5ஆம் இடத்துல இருக்கிறப்ப, அதனால அவங்களுக்கு ஃபஸ்ட் ரேங்க். அது மாதிரி சனி பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும், அதுக்கும் அப்படி கொடுத்துருப்பேன் ஃபஸ்ட் ரேங்க்னு. ஏன்னா 3, 6, 11 இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு. ஸோ அதை வச்சுட்டு தான் நான் வந்து அந்த ரேங்க் கொடுத்துருப்பேன். இப்போ நான் அந்த புத்தாண்டு போடுறப்ப புத்தாண்டுங்கிறப்ப அனைத்து கோள்களையும் பார்த்து சொல்லணும். குறிப்பாக இந்த 4 கோள்களை மையப்படுத்தி தான் கோச்சார ரீதியான பலன்கள் இருக்கும்னு சொல்லி அந்த புத்தாண்டு பலன்கள் கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. அதாவது பெரிய கோள்கள், அதாவது ஒரு ராசியை அதிக நாட்கள் அதிக மாதங்கள் கடக்கக்கூடிய ஒரு அந்த 4 கோள்களை மட்டும் மையப்படுத்திட்டு, அதாவது குரு பகவான் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரு முறை தான். மற்ற கோள்கள்லாம் வெரி ஷார்ட் பீரியடில் இதாகும். சூரியன் மாதத்துக்கு ஒரு வாட்டி, சந்திரன் 2.25 நாள்லேயே ஒரு ராசியை கடந்துட்டுருப்பார். புதன், இதெல்லாம் ஃபாஸ்டான கோள்கள், 2 மாதம் 3 மாதம் அப்படி தான் இருக்கும். வருட கணக்கில் அப்படிங்கிறப்ப குரு பகவான், அடுத்து ராகு கேது 1.5 வருடம், அதற்கு அடுத்தது சனி பகவான் 2.5 வருடம். ஸோ இதை மையப்படுத்தி இந்த 4 கோள்களும் உங்கள் ராசிக்கு ஃபேவரபுளான பலன்களை கொடுக்க போதா அன்ஃபேவரபுளாக இருக்கா அப்படிங்கிறத தீர்மானித்து அதற்கேற்றபடி தான் ரேங்க்கு, அதற்கேற்றபடி தான் இந்த அறிவுறுத்தலும் கொடுப்பேன். ஸோ நீங்கள் தனித்து தனித்து பார்த்துக்கணும் அதோட இம்பேக்டை. ஓவரால் இது எப்படி இருக்குங்கிறத இந்த வருட பலன்களில், புத்தாண்டு பலன்கள்லையும் இந்த அறிவுறுத்தல்கள் மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். இப்போது கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கு 2024ஆம் ஆண்டு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது வெற்றியும் குழப்பமும் போட்டி போடும் ஆண்டு. மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை சொல்கிறேன், வெற்றியும் குழப்பமும் போட்டி போடும் ஆண்டு. இப்போ இதை அந்த Astro Mind therapy அன்புள்ளங்கள் எழுதி தனியாக வச்சுக்கணும். ஏன்னா இந்த ஆண்டு முழுவதும் இது ஞாபகத்தில் இருக்கணும். வெற்றி வர்றப்ப ஓவராக கூத்தாட மாட்டீங்க, ரொம்ப போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க மாட்டீங்க. வெற்றி கன்ஃபார்ம்டாக கிடைக்குங்கிறப்ப ரொம்ப போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு குழம்பிக்கிட்டு நிற்க மாட்டீங்க. அதனால் வச்சுக்கணும். இந்த வருடம் முழுவதும் இந்த அறிவுறுத்தலை மனசில் இருத்திக்கிறதுக்கு நல்ல கண்ணில் படுற இடத்துல எழுதி அப்படியே ஒட்டி வச்சுக்கணும். அது ரொம்ப அவசியம். அது மனசில் அப்படியே ரெடியாக இருக்கும். ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறவங்களுக்கு தேவைப்படாது. சாதாரண உலகியல் வாழ்க்கையில் ஓடிட்டு எய்ம் கோலோடு ஓடக்கூடியவங்களுக்கு கண்டிப்பாக அந்த அறிவுறுத்தலை மனசில் வச்சுட்டிங்கன்னா ஏதாவது ஒரு குழப்பம் பண்ணிட்டு நிற்காமல் ஓரளவு யோசிச்சுட்டு 2 பேர்கிட்ட கேட்டுட்டு ஓகே பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க. ஏன்னா நிறைய வெற்றிகள் வரும். அதனால தான் 60% உங்களுக்கு 60% அண்ட் எபோவ் நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மச்சம் உள்ள ராசிகள்னு ஏதாவது ஒரு பிரச்சனை, அது டவுன்ஃபாலு, கீழே விழுந்தாலும் விழுந்து கிடக்க மாட்டீங்க, டக்குன்னு எந்திரிச்சு அடுத்து போயிட்டுருப்பீங்க. மற்றவன் பார்த்து வியக்கிற மாதிரி. அதனால தான் மச்சம் உள்ள ராசிகள்ங்கிறதுல போட்டிருப்பேன். ஏன் இதை மாதிரி சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவான் மிக அற்புதமான அதிர்ஷ்டங்களை வெற்றிகளை அள்ளி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கார். 6ஆம் இடத்துல எதிரிகளும் அடங்குவர். மற்றவன் பார்த்து பயப்படுவான், கண்ட்ரோல் ஆவான்.
நீங்கள் உங்களுக்கு அந்த தகுதி இருக்கோ இல்லையோ சூப்பராக இருக்கும். இந்த வருடம் முழுவதும் சனி பகவான் அப்படி உங்களுக்கு மரியாதை கொடுப்பார். பெரிய ஆட்கள், பெரியவங்க கூட உங்களை கண்டு பயப்படுவாங்க. பயபக்திங்கிறது உங்கள் மேலே வர்ற மாதிரி அந்த சனி பகவான் ஏற்படுத்துவார். அப்படி ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கறதுக்கு அவர் ரெடியாக இருக்கார். 100% அவர் தருவார் சூப்பராக. குரு பகவானை எடுத்துட்டீங்கன்னாக்கா ஒரு 4 மாதங்கள் சரியில்லை, 1/3 சரியில்லை. அடுத்து 1/5/2024 அப்போ 9ஆம் இடத்துக்கு வருவார். சூப்பராக இருக்கும். 8 மாதங்கள் பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் மற்றவங்க வழியாலாம் நல்லா இருக்கும். நல்ல வயதுக்கு வந்தவங்க, நல்ல பார்ட்னர்ஸ் அமைவது, இது மாதிரிலாம் வாய்ப்புகளை ஏற்படுத்துவார் அந்த குரு பகவான். ஒரு சுகம், சொந்த பந்தங்கள் வழியில் ஒரு மரியாதை அதெல்லாம் இருக்கும். நல்ல சூழல், இந்த சூழல்கள் வழியாக பிறர் மூலமாக மரியாதை ஏற்படுவது, பெருமை ஏற்படுவது, அந்த மாதிரி காரியங்களை செய்கிறதுக்கு அவர் குரு பகவான் இருக்கார். ஃபஸ்ட்டு 4 months சுமாராக இருக்குது. 1-5 வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தேவையில்லாத செலவுகள், பேச்சில் கவனம், சார் முறிவு பிரிவு ஏற்படுற மாதிரி பிஹேவ் பண்ணிடக்கூடாது. பெரிய நீங்கள் வித்தக்காரன் திறமைக்காரன் மாதிரி பிஹேவ் பண்ணிங்கன்னா அங்கே முறிவு பிரிவு, எதிர்பாராத கெட்ட விஷயங்கள் நடக்கிறது, இதெல்லாம் வரும். நீங்கள் நினைத்ததுக்கு மாறாக நடக்கிறப்ப சோர்ந்து போகிற மாதிரி இருக்கும். அதுதான் அந்த குழப்பத்தெல்லாம் ஏற்படுத்துன்ருக்கேன். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அண்டு ராகு கேது எடுத்துட்டா ரெண்டு பேருமே உங்களை போட்டு குழப்பறதுக்கு, கேதுவும் மற்றவங்க சூழலை புரிஞ்சிக்க முடியாதபடி ஒரு பயத்தை ஏற்படுத்துறதுக்கு ராகுவும் இருக்கிறார்கள். அது தேவையற்ற பயம் அப்படின்னு சொல்லிக்கலாம். பட் மனசை போட்டு குழப்பறதுக்கு இந்த கேது ஹெவியாக வேலை பார்ப்பாருங்க. ஏதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணலன்னா பைத்தியம் பிடிச்சிரும், ஒரு மாதிரி ஆயிடுவீங்க. ஏன்னா நீங்களே ரொம்ப ஃபீபிளான ஆளுங்க. ஏன்னா புதன், இந்த கன்னி லக்னம் கன்னி ராசிக்கு புதன், புதனுக்கு பாசிட்டிவ் என்னென்னா புத்திசாலித்தனம், நெகட்டிவ் என்னென்னா பயந்தாங்குழி. அதனால் ஒரு குழப்பம், பிரச்சனை, அது கேதில் இருக்கிறப்ப அது முறிவு பிரிவுன்னு நீங்களே ஏற்படுத்துவீங்க. நல்லவங்களா இல்லை சாதாரண விஷயத்துக்கெல்லாம் ஒவ்வொரு டென்ஷன், ரொம்ப சாந்தமாக இருப்பீங்க. இப்போ லக்னத்தில் செவ்வாய் இருந்துச்சுன்னா பார்த்தாலே தெரியும், இவன் டென்ஷன் பார்ட்டிடா, வேகக்காரன், கோவக்காரன், மூஞ்சே சிடு சிடுன்னு இருக்கு, கோவத்தில் இருக்கான்னு சொல்லி மற்றவங்க எச்சரிக்கையாக இருப்பாங்க. பட் கேது இருக்கிறப்ப இது நிழல் செவ்வாய்ங்கிறதால நீங்கள் ரொம்ப சாஃப்டாக இருக்கீங்க, சாதாரணமாக இருக்கீங்கன்னு நினச்சிட்டு யாராவது ஒன்று சாதாரணமாக சொல்ல போக, சாதாரணமாக பேச போக வெடுக்குன்னு முறிவு பிரிவு ஏற்படுற மாதிரி அவங்கள ரொம்ப டேமேஜ் பண்ணுற மாதிரி பிஹேவ் பண்ணிடுவீங்க. இதெல்லாம் தவிர்க்கணுன்னா கண்டிப்பாக ஜப தியானம் பண்ணிக்கணும். Astro Mind Therapy அன்புள்ளங்கள், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டா பெரிய அளவுக்கு கெடுதல் இல்லாமல் தப்பிக்கலாம். மற்றவங்க சூழல் வழியாகவும் பெரிய அளவுக்கு பெருமை நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. ஏன்னா அந்த குரு பகவான் வந்து பாதகாதிபதியாக உங்களுக்கு வரார். அவர் 9ல் இருக்கிறப்ப ஆஹா மற்றவங்க வழியாக உங்கள் வித்தை திறமை வழியாக ஏதாவது பாதகம், பிரச்சனை, கெட்டது அந்த அளவுக்கு சரியில்லாமல் ரிசல்ட் வரப்போகுதுன்னு பயந்துட்டு இருப்பீங்க. அது அப்படி ஒரு பெருமை, புகழ், மரியாதை சேர்த்து கொடுக்கும். அப்படி ஒரு தன்னம்பிக்கை வரும் உங்களுக்கு. அவன் இவனுக்கு என்னடா அதிர்ஷ்டக்காரன்டா அப்படின்னு சொல்லி மற்றவங்க பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி அந்த குரு பகவான் செய்வார். தயவு செய்து ஆன்ம சாதனை பண்ணிடுங்க. இல்லாட்டி இந்த லக்னத்தில் இருக்கிற கேது, ஏழில் இருக்கிறதா ராகு, ரொம்ப நல்லவங்களை, க்ளோஸாக உள்ளவங்களை அவங்களெல்லாம் டேமேஜ் பண்ணிடுவீங்க. அப்புறம் பெரிய அளவுக்கு வெற்றிகள், நன்மைகள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய பார்ட்னர்ஸை இழந்துடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் கவனமாக இருக்கணும் பார்ட்னர்ஸ் ரீதியாலாம். அதனால தான் உங்களுக்கு வந்து 60% கொடுத்துருக்கேன். சனி பகவான் மட்டும் சூப்பராக இருக்கார், குரு பகவான் நல்லா இருக்கார், 2/3 நல்லா இருக்கார். அப்போ பாதி சூப்பராக இருக்குது, பாதி ராகு கேது அந்த ரெண்டு கோள்களும் கெடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. அது மனசில் வச்சுட்டிங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. வெற்றி வர்றப்ப ஒவ்வொரு கூத்தாடி மற்றவங்களை அலட்சியப்படுத்துறதும் பண்ண மாட்டீங்க. குழப்பம் பண்ணிக்கிட்டு எதுவும் செய்யாமல், காரியம் ஆற்றாமல், குழம்பிக்கிட்டு கெடுதல் பண்ணிக்கிற மாதிரி, பாதகங்கள் பண்ணிக்கிற மாதிரி நீங்கள் பண்ணாமல் இருக்க முடியும். ஏன்னா ஏழில் இருக்கிற அந்த ராகு எந்த வீட்டில் இருக்காரோ அந்த வீட்டின் அதிபதி போலையும் வேலை பார்ப்பார். அப்போ அவர் ஒரு பாதகங்களை ஏற்படுத்துகிற மாதிரி, ஏன்னா குரு பகவான் வீட்டில் இருக்கிறப்ப குரு பகவான் போல வேலை பார்க்கறதுக்கு அவர் முயற்சி பண்ணுவார். மற்றவங்க சூழல் வழியாக, வித்தை திறமை வழியாக பாதகங்களை ஏற்படுத்துவார். ரொம்ப கவனமாக இருந்தால் தப்பிச்சிக்கலாம். அதனால தான் எழுதி ஒட்ட சொல்லிடுறேன். ஒட்டிட்டா நீங்கள் அமைதியாக அதை பார்த்துட்டு கூத்தாடுறதோ இல்லை புலம்புறதோ இல்லாமல் தப்பிச்சிக்க முடியும். ஏன்னா இந்த 4 கோள்களுமே ஒரு மேஜர் இதை இம்பேக்டை ஏற்படுத்தும். அதற்கேற்ற எண்ணங்கள், செயல்பாடுகள் உங்களுக்கு வரும். அதற்கேற்ற சூழல்கள், மற்றவங்க அப்படி பிஹேவ் பண்ணுற மாதிரிலாம் வரும். அதை ஈஸியாக கடந்து போகலாம். அதுதான் அஸ்ட்ரோ மைண்ட் தெரப்பியோட கான்செப்டே. இப்போ மற்ற கோள்கள்லாம் எடுத்துட்டிங்கன்னாக்கா அதெல்லாம் கொஞ்சம் ஓரிரு மாதங்களுக்கு மாறி மாறி வந்துட்டுருக்கும். பட் மேஜர் இம்பேக்ட்டுங்கிறது இந்த 4 கோள்கள் தான்: குரு, சனி, ராகு, கேது. இப்போ சனி பகவான் மட்டுமே உங்களுக்கு எக்ஸலண்ட்டான பலன்களை இந்த வருடம் முழுவதுமாக கொடுக்குறார். அண்டு 2/3 பலன்களை, அதாவது 8 மாதங்கள் மிக சிறப்பான நன்மைகளை பார்ட்னர்ஸ் வழியாலாம் நன்மைகளை கொடுக்க அவங்க ரெடியாக இருக்கிறதால, எந்தெந்த ராகு கேது அடுத்து இந்த நியூ இயர் ஆரம்பிக்கிறப்ப அந்த 4 மாதம் குரு பகவான் கெடுதல் பண்ணுவார். அதில் ஒரு விழிப்புணர்வோடு நடந்துட்டீங்க, மற்றவங்க சூழலை பகச்சிக்காமல் பெரிய அளவுக்கு அவங்க நன்மை செய்யாட்டியும் அமைதியாக விட்டுறது, அவங்கள்ட்ட ஓவராக கடிந்து கொள்வது, முறிவு பிரிவுன்னு ஏற்படுற மாதிரி பண்ணிக்கிறது, அது மாதிரி செய்யாமல் இருந்துட்டீங்கன்னாலே ரொம்ப நல்லது. ஏன்னா பெரிய அளவு அதிர்ஷ்டம் ஒரு ஒரு காரிய வெற்றிக்கு உதவக்கூடிய ஆளுங்களை நீங்கள் கெடுத்துக்குவீங்க. அதை மனசில் வச்சிட்டிங்கன்னா இந்த 2024ஆம் ஆண்டு கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கு மச்சமுள்ள ராசியில் போட்டிருக்கேன். அது ஆக்சுவலாக அந்த சனி பகவான் உச்சத்தை தொடக்கூடிய லெவலுக்கு உங்களை உயர்த்துவார். நன்றி அன்புள்ளங்களே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.